காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்தின் ஒன்று இரண்டு வசனங்கள். அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். இப்படி அவர் என்னோட பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எசேக்கியேல் இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நீ காலூன்றி நில் என்று. காலூன்றி நில் என்று சொல்லிவிட்டு கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்கள். தம்முடைய ஆவியை அவனுக்குள்ளே அனுப்பி அவனை காலூன்றி நிற்கும்படி செய்கிறார். நம்மை நிற்க பண்ணுகிறவர் நாம் ஆராதிக்கிற தேவன், நம்மை விழத்தள்ளுகிறவர் அல்ல. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். சத்துரு விழத்தள்ள விழுங்க வகை தேடுகிறவன், கர்த்தர் அவருடையவர்களை நிற்க பண்ணுகிறவர். பாருங்கள், எகிப்தில் நாற்பது வருடம் பிறந்து வளர்ந்த மோசே வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனாய் இருந்தும் அவனால பார்வோன் சமூகத்தில் நிற்க முடியாமல் எகிப்தை விட்டு ஓடுகிறான். வனாந்திரத்தில் சஞ்சரிக்கிறான். அந்த மோசேயை கர்த்தர் சந்திக்கிறார். சந்தித்து வார்த்தைகளை சொல்லி அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தி அவனை மீண்டும் எகிப்துக்கு அனுப்புகிறார். எதற்கு தெரியுமா? நீ யாருக்கு முன்னாடி நிற்க முடியாமல் ஓடி வந்தாயோ அந்த இடத்துல போய் நீ நிற்கணும். மோசேயை கொண்டு நிற்க வைத்தார். மோசே அங்கே நிற்க நிற்க எகிப்தே அலறும்படிக்கு தேவனுடைய கிரியைகள் அடையாளங்கள் வெளிப்பட்டது. நிற்க முடியாத இடத்துல கர்த்தர் அவனை கொண்டு போய் நிறுத்தினார். தேவன் நல்லவர், அவர் நம்மை நிற்க பண்ணுகிறவர்.
தாவீதை பாருங்கள், கோலியாத் வந்து நிற்கிறான். இஸ்ரவேலர் எல்லாரும் பின்வாங்கி போறாங்க, யாருக்குமே அங்க நிற்க முடியவில்லை. கர்த்தர் தம்முடைய அபிஷேகத்தை தாவீதின் மேல வைத்து, அவன் கையில ஈட்டி இல்லை, அவன் கையில பட்டயம் இல்லை, ஆனால் அவருடைய ஆவி இருந்தபடியினாலே அவன் கோலியாத்துக்கு முன்பதாக வந்து நின்றான், கோலியாத்தை வென்றான். பேதுரு பாருங்கள், பேதுரு மீன் பிடிக்கிறதுல தோற்றவன், இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்காதவன். அது மாத்திரமல்ல, ஒரு வேலைக்கார ஸ்திரீ கேட்கிறாள், நீ அவரோடு இருந்தவர்களில் ஒருவன் தானே என்று கேட்கும்போது இவனால பதில் சொல்ல முடியாமல் மறுதளித்தவன். அப்படிப்பட்ட பேதுருவை பரிசுத்த ஆவியினாலே நிரப்பி அத்தனை ஆயிரம் ஜனங்களுக்கு முன்பாக நிற்க பண்ணினார். அது மாத்திரமல்ல, ஆலோசனை சங்கத்திலே பேதுருவை கொண்டு வந்து நிறுத்தின போது அவன் ஆவியிலே நிறைந்து அவ்வளவு தைரியமாய் பேசுகிறான். நம் தேவன் யார் தெரியுமாங்க? நம்மை விழத்தள்ளுகிறவர் அல்ல, ஒடுங்கி போக பண்ணுகிறவர் அல்ல, முறிந்து விழ பண்ணுகிறவர் அல்ல, நம்மை நிற்க பண்ணுகிறவர். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ நிமிர்ந்து நிற்கிறோம். நம்மை நிற்க பண்ணுகிறவர் அவர். நம்மை நிற்க பண்ண நம்மோடு பேசுகிறவர், தம்முடைய ஆவியை நமக்குள்ளே அனுப்புகிறவர், நம்மை பலப்படுத்துகிறவர். இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், என்னால் இந்த சுச்சுவேஷன்ல நிற்க முடியுமா என்று கலங்கி கொண்டு யாராவது கேட்டுக்கொண்டிருப்பீர்களே, ஆனால் நிற்க பண்ணுகிறவரை நோக்கி பாருங்கள். உங்களை நிற்க பண்ண வேண்டிய பலத்தை தருவார். அவர் உங்களை நிற்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, அப்பா, தளர்ந்து போகும்போது எங்களை பலப்படுத்தி, தள்ளாடும் எங்களை திடப்படுத்தி எங்களை நிற்க பண்ணுகிறவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் எங்களை தருகிறோம். ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். என்னால் இந்த சுச்சுவேஷன்ல நிற்க முடியலையேன்னு இந்த நேரத்துல கண்ணீரோடு யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பார்களானால், கர்த்தாவே, எப்படி அன்று நீர் உம்முடைய ஆவியை அனுப்பி எசேக்கியேலை நிற்க பண்ணினீரோ, அப்படியே உம்முடைய பிள்ளைகளை நிற்க பண்ணும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.